ஒன் சிக்ஸ்டி Pulsar என்ன இருக்கு பாருங்க. அப்படியே முன்னுக்கு வந்து காட்டுங்க. இது இப்போ ஸ்டார்ட்ல இருக்கு. இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. அதாவது அவடத்தை நின்று பார்த்தா தான் அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க இந்த பைக் வேணும்னுவாங்க உடனே கால் எடுத்தீங்களா சரி, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். இதுல நாங்கள் தமிழ்லைன்லேயும் வந்து இந்த ஃபோன் நம்பரை கொடுப்போம். மறந்துடாம நீங்க கால் அடிங்க பைக் வேணுமென்றவங்க. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் என்ன மாதிரி லீசிங் அப்படி எதாவது கொடுக்காங்களான்றதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து போடுறோம்.
அது இந்த
ஹலோ வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு சுட சுட ஒரு வீடியோ. இலங்கையிலேயே நியூ பைக் இறங்க போது எப்போன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. Pulsar Bike இறங்குது, ஒன் சிக்ஸ்டி பைக். அந்த இடத்த நம்ம வந்திருக்கோம். அது ஒரு கம்பெனியில வந்து இறங்கி கொண்டிருக்கு, ஈஸ்டர்ன் மோட்டார்ஸ் என்ற இடத்த. ஈஸ்டர்ன் மோட்டார்ஸ் கம்பெனி, அதாவது இந்த கம்பெனியோட பேர் வந்து ஈஸ்டர்ன் மோட்டார்ஸ். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கல்முனையில் இறங்குது. அதாவது இப்போதான் இந்த பைக் வந்து நாங்கள் வந்த உடனே சுட சுட இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்தியாவில் காட்டுங்க இந்த இருக்கு கம்பெனில இருந்து அப்படியே நிறைய பைக் வந்துருக்கு பாருங்க. அதாவது இது ஃபுல்லாக வந்து பல்சர் தான். இது ஒரு ஒரு கம்பெனிக்கு போகுது. நீங்க பைக் வேணுமெண்டா உடனே வந்து நீங்க தொலைபேசி நம்பரை நாங்க சொல்றோம், கால் பண்ணுங்க மறந்துடாம. சைபர் எழுபத்தி ஏழு இருபத்தி ரெண்டு சைபர் அஞ்சு அறுநூத்தி ஏழு. அடுத்து இன்னொரு தொலைபேசி இலக்கம் இருக்கு.
சைபர் ஏழு ஏழு சைபர் ஏழு ஏழு
ஆ ஓகே, அண்ணா வந்து தொலைபேசி இலக்கத்தை வந்து சொல்லுவார், சொல்லுங்க.
சைபர் ஏழு ஏழு பதினொன்று இருபத்தெட்டு இருநூத்தி ஏழு. சரி, இந்த நம்பருக்கு நீங்கள் அது ஒரு நம்பர் கேட்டால் பிரச்சனை.
அடுத்து ஏதாவது நம்பர்? ஓகே
மற்ற நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு இது சைபர் ஏழு ஒன்று ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தாறு. இது ஓகே, இந்த நம்பர் கேட்டாலும் பிரச்சனை இல்லை. பட் வாங்க, உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று செஞ்சு ஆரம்பிடத்தடிய நல்ல ஸ்பெஷல் ஆஃபர் நான் செஞ்சிருக்கேன். இங்கே ஃபுல்லாக ஈஸ்டர்னில் நாங்கள் செஞ்சு மெயினாக செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்கால பெட்டிக்கோள் வந்து அங்கால இஞ்சால இஞ்சால இருந்து அம்பாறை இஞ்சால போன எல்லா சைடுலையும் கஸ்டமர் வராங்க. பொத்துவில இருந்தெல்லாம் நாங்கள் நல்ல ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க வந்து பாருங்கள், நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாரும் நல்ல ஆஃபரை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, கட்டாயம் பாருங்க நீங்கள்.
ஓகே ஓகே அண்ணா வந்து நல்லா பேசியிருந்தார். உண்மையிலேயே அண்ணாவுக்கு வந்து நன்றி. இந்த இடத்த நீங்க பைக் எடுக்கணுமென்ற நீங்க உடனே வாங்க. நைட்டுக்கு வந்து இந்த வீடியோ வந்து வந்த உடனே நைட்டுக்கு போட்டோன்னு நீங்க மறக்காம பாருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பைக் வந்து திடீர்னு முடிஞ்சிருவன்னே ஓர்டருக்கு வந்து மூன்று பைக் இறங்கி இருக்குது. அதாவது புது பைக் வருதுன்ற உடனே எல்லாருமே வந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க. இந்தியாவில் வேறு வேறு பைக் ஷோரூம்களுக்கு இது போக போகுது. அதனால நம்ம வந்து இந்தியாவில் இந்த பைக்கை வந்து பார்ப்போம் வாங்க. ஒன் சிக்ஸ்டி Pulsar என்ன இருக்கு பாருங்க. அப்படியே முன்னுக்கு வந்து காட்டுங்க. இது இப்போ ஸ்டார்ட்ல இருக்கு. இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. அதாவது அவடத்தை நின்று பார்த்தா தான் அந்த ஃபீல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பைக்கை பார்க்குறவங்க வந்திருக்காங்க. இந்தியாவில் காட்டுங்க, பைக்கை பார்க்குறதுக்கு அண்ணாக்கள் வந்திருக்காங்க. அதாவது புது பைக் நம்மளுடைய இலங்கையில வந்து ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் ஒரு பைக் இறங்குதுண்டா இவ்வளவு காலம் நம்ம பழைய பைக்கை வாங்கி நிறைய பிள்ளைகளை வந்து அதுல பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு ஓடிட்டு இருப்போம். இப்போ வந்து நியூ பைக் இறங்குதுன்ற உடனே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி இது. இதுல என்னென்ன விடயங்கள் வந்து புதுசா வந்திருக்குன்றதையும் வந்து நம்ம பார்ப்போம். ஓகே, இந்த பல்சர் வந்து பாத்தீங்கன்னா புது புது விடயங்கள் எல்லாம் வந்து சேர்த்துருக்காங்க. இங்க பாருங்க, சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த இருக்கு. நம்ம லாங் ட்ரிப் போகிறோம்டா சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். மற்ற ரன் ஆஃப் அதே மாதிரி. அதாவது என்எஸ் மாடலில் வந்து இந்த பல்சர் இருக்கு. ஒன் சிக்ஸ்டி. முன்னுக்கு பாருங்க, இதோட கண் அப்படி இருக்கு. திரும்ப போடுங்க, கீ ஆன் பண்ணுங்க, கீ ஆன் பண்ணுங்க ப்ரோ. செட் அடிங்க. அதே போல் மூன்று பைக் தான் இறக்கியிருக்காங்க. ஓடருக்கு வந்த பைக்குன்னு சொல்கிறார் அண்ணா. நீங்கள் இந்த பைக் வேணுமென்னவங்க உடனே கால் எடுத்தீங்களா சரி, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் இதில். நாங்கள் தமிழ்லைன்லேயும் வந்து இந்த ஃபோன் நம்பரை கொடுப்போம். மறந்துடாமல் நீங்கள் கால் அடிங்க பைக் வேணுமென்றவங்க. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் என்ன மாதிரி லீசிங் அப்படி எதாவது கொடுக்காங்களான்றதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து போடுறோம்.
இந்த பைக்கில்
அதே போல் அண்ணாட்ட வந்து சிடி கன்றாட்டும் இருக்குது, டிஸ்கவரியும் இருக்குது.
டிஸ்கவரி இருக்குது.
இதை பற்றி அண்ணா உங்களுக்கு மேலும் தகவல்களை சொல்லுவார். ஆஃபர்லாம் கொடுத்து கொண்டிருக்காராம், கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஆ இதில் என்ன ஆஃபர்னு சொன்னா பிரதர், நாங்கள் வந்து இப்போ விலை இது விலை வந்து ஏழு முப்பத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது.
தொள்ளாயிரத்தி
இதில் வந்து அவங்க லீசிங் எடுக்கிறாங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அறுபதாயிரம் நாற்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்.
ஆ நாற்பது
நாற்பது இதுக்கு நாற்பது, அடுத்து சிடி ஹண்ட்ரடுக்கு வந்து அறுபது கொடுக்குறோம். இதில் என்ன ஸ்பெஷல் நாங்கள் ஆஃபர் இந்த கடையால் கொடுத்துட்டு இருக்கோம்டா, இப்போ இந்த கிழமை எடுக்கிறார்களுக்கு மூணு ஹெல்மெட் கொடுக்குறோம்.
மூன்று ஹெல்மெட் ஒரு பைக்.
மூணு ஹெல்மெட், ஒரு பைக் ஃபேமிலி ஹெல்மெட்னு சரி மூணு ஹெல்மெட் கொடுக்குறோம்.
அதாவது நீங்க இலங்கையில எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
எங்கேயுமே பார்த்துக்க மாட்டீங்க. நாங்கள் ஸ்பெஷலாக மூணு ஹெல்மெட் கொடுக்குறோம், பெட்ரோல் கொடுக்குறோம். அடுத்து சரியா, அடுத்து வந்து சார்ஜர் கேபிள் ஒன்று கொடுக்குறோம், கிஃப்ட் வவுச்சர் கொடுக்குறோம், மொபைல் ரீலோட் கொடுக்குறோம், அடுத்து டூல் கிட் சரி நிறைய கிஃப்ட்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இந்த வீக்கில் எடுக்கிறாங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஸ்பெஷலாக அந்த யூடியூபர் வந்ததால் இவங்களுக்காக நாங்கள் ஸ்பெஷலாக அந்த கிழமை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கோம். இந்த முடியுது அந்த ஆஃபர். பட் நாங்கள் ஒரு கிழமை இவங்க போடுறதுக்கான இவங்களுக்கான ஒன் வீக் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுப்போம் இந்த யூடியூபருக்காக. அது
ஓகே, நன்றி நன்றி ப்ரோ. அதே போல இலங்கையிலே எங்கேயுமே நீங்க நியூ பைக் பார்த்துருக்க மாட்டீங்க.
சீசன் பார்த்துக்கொள்ளுங்க.
அண்ணாவோட கடைக்கு வந்து இறங்கி இருக்குது நியூ பைக்.
இந்த சீசன் வந்து ஒரு லிட்டருக்கு எண்பது கிலோமீட்டர் ஓடக்கூடிய பைக் இது.
ஆ எண்பது கிலோமீட்டர்.
ம் சட்டப்படியான பைக்குகள்.
உண்மையிலே ஒபீசர்மாருக்கெல்லாம் நல்ல பைக், பெட்ரோல் பாவனைக்கு தரமான பைக்குன்னு சொல்லலாம். எண்பது கிலோமீட்டர் அன்றைக்கு நம்ம வந்து ஒபீசர்மார் நிறைய வேலை எல்லாம் ஓடி திரிவோம். அதனால நல்ல பைக் நம்பி வாங்க நம்மளுடைய கடைக்கு. அதாவது ஈஸ்டர்ன் மோட்டார்
இதில் வந்து ஆறு முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆனால் இதுக்கு வந்து அறுபது நாலு டிஸ்கவுண்ட் போகுது. சி மற்ற டிஸ்கவரிக்கு வந்து நாற்பது நாலு டிஸ்கவுண்ட் போகுது.
நாற்பதாயிரம்.
டிஸ்கவுண்ட் போகுது.
ஓகே, இந்த பைக் எல்லாத்தையும் ஒரு மேலோட்டமா பார்ப்போம் வாங்க. வேறு லெவலில் இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்கால pulsar Bike வந்து எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்காங்க இளைஞர்கள். இங்கால வந்து பாருங்க, இந்த இருக்கு பைக் எல்லாம். அதே போல இங்கால பாருங்க, அங்கால பாருங்க, உண்மை அட்டகாசமா இருக்குது அந்த இடமே. அப்படி இளைஞர்கள் உடனே குமிஞ்சிட்டாங்க. அங்க பாருங்க, pulsar Bike பாக்குறதுக்கண்டே ஒரு கூட்டம் ஃபுல்லா வந்துட்டாங்க. அதாவது புது பைக் இறங்குன உடனே எல்லாருமே வந்து போட்டோ பிடிக்கிறதும் வந்து பார்க்குறதும் அது மூன்றுமே வந்து புக்கிங்ல இருக்குது. ஓடருக்கு வந்த பைக். அதே போல உங்களுக்கும் வேணுமெண்டா ஒரே நாள்ல வந்து எத்தனை பைக்குனாலும் அவங்க வந்து இறக்கி தருவாங்க. அதுக்கு தயாரா இருக்காங்க ஈஸ்டர்ன் மோட்டார்ஸ்.
மக்கள் கூட்டத்தை பாருங்க, இளைஞர்கள் தான் உடனே கூட்டம் கூட்டமாக வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து இளைஞர்கள் தான் உடனே நிற்கிறார். இளைஞர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு Pulsar Bike. புதிய பைக் வந்தது இளைஞர்களுக்கு ஒரு மிகவும் ஒரு சந்தோஷம். அந்த அதுல பின் சீட் கவர் எல்லாம் சொல்றாங்க பாருங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பைக்கு போய் பார்ப்போம். இதில் இன்னும் மேலும் மேலும் பார்க்க பார்க்க நல்லா இருக்குது. அதாவது லுக்காக இருக்குது. இதோட கண்ணெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பைக் பிடிச்சிருக்கும் போல இருக்குது பிரதருக்கு. இங்கே பார்க்குற பார்வையை பார்த்தா அதாவது எம்ஜி பைக்கை பார்க்குற மாதிரியே இருக்குது. இதோட கண்ணெல்லாம் பார்த்தீங்களாண்டா, அதில் கண்ணை பாருங்க, அந்த கண்ணை காட்டுங்க ப்ரோ, எப்படி இருக்குன்னு பாருங்க. எம்ஜி பைக்கை பார்க்குற மாதிரியே இருக்குது. இளைஞர்கள் கூட்டம். அதாவது இப்போதான் இந்த பைக் வந்து வந்த உடனே எல்லாருமே குமிஞ்சிட்டாங்க. நம்மளும் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து புதுசாக வந்திருக்கோம். இன்றைக்கு புது பைக் ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ வந்து நாளைக்கு நாங்கள் ஆறுதலாக எடுத்து போடுவோம். இப்போ வந்து நிறைய கூட்டம் இருக்கிறோடைய அவங்க புது பைக் வந்தோடைய ஒரு சில இதுகள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருக்காங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் சவுண்டு வேறு லெவலில் இருக்குது. உடனே கோல் எடுங்க, மறந்துடாம உடனே கோல் எடுங்க. பைக் வேணுமென்றவங்க உடனே கோல் எடுங்க. ஓகே ஓகே டிஎம்எஃப் இப்போ வந்து நியூ பைக் இறங்கியிருக்கு இலங்கையில். இனி வந்து வரப்போகிறது எல்லாமே புது புது பைக்குகள் வரப்போகுது. நீங்கள் யாருமே கவலைப்பட தேவையில்லை பைக் இல்லைருந்து. பல்சர் எடுக்க ஆசைப்படுற நீங்கள் அவசரப்பட வேணாம் அவ்வளோ காலமும். இப்போ நியூ பைக் எடுக்கலாம். நியூ பல்சர் வந்திருக்கு ஒன் சிக்ஸ்டி. எவ்வளோட ப்ரைஸ் எந்த மாதிரி என்று எல்லாம் நாளைக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை சொல்கிறோம், மறந்துடாமல் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஏழு பதினொன்று இருபத்தெட்டு இருநூற்றி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டா இந்த பைக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. மறந்துடாம எடுங்க. மூன்று பைக் தான் இருக்கு, மூன்று புக்கிங்கில் இருக்கு. அதே போல் உங்களுக்கு ஏதாவது பைக் வேணுமெண்டா இங்கே கோல் எடுத்தால் உடனே தருவாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.